ஜெபம் செய்வோம். அன்பான பரலோக பிதாவே, இந்த நாள் முழுவதுமாக எங்களை காத்தருளி உமது கிருபையினால் நடத்தியதற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறோம். அப்பா, எங்கள் மனங்களில் இருக்கும் அனைத்து கவலைகளையும் பயங்களையும் சுமைகளையும் உமது பாதத்தில் இப்போது வைத்து விடுகிறோம். ஆண்டவரே, இந்த இரவு முழுவதும் உமது தூதர்களால் எங்களை சூழ்ந்து காத்தருளும். மழை பாதிப்பும் எந்த விபத்தும் எந்த தீமையும் எங்கள் வீட்டை அணுக முடியாதபடி உமது வல்லமையால் பாதுகாரும். எங்கள் மனங்களில் உமது சமாதானத்தை ஊற்றும். எங்கள் இருதயங்களில் உமது நிம்மதியை நிரப்பும். எங்கள் தூக்கம் இனிமையாய் பயமற்றதாக இருக்கச் செய்யும். ஆண்டவரே, நாளை புதிய பலத்தோடும் புதிய நம்பிக்கையோடும் புதிய கிருபையோடும் எங்களை எழுந்திருக்கச் செய்யும். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் உமது இரத்த கோட்டையால் மூடி பாதுகாத்தருளும். எங்களை ஒருபோதும் விட்டு விலகாத நல்ல தேவனே, இந்த இரவில் எங்களோடு இருப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.